ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? அக்கா உங்க வீட்டுக்காரங்க என்ன வேலை பார்க்குறாங்க, ஏன் நீங்க அதை இவ்வளோ ரகசியமா வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் அதை சொல்ல மாட்டீங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் அவங்க டிரைவரா வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனாலும் டீட்டெயிலாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டனால தான் இந்த வீடியோ. சரியா? என் வீட்டுக்காரங்க வந்து எங்களுக்கு கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி கல்ஃப்ல இந்த லிஃப்ட் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னதுனால ஊர்ல வண்டி ஓட்டினாங்க. எங்கள்கிட்ட முதல்ல இருந்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுமோ டிரைவரா அவங்க இருந்தாங்க. சொந்த வண்டி தான் அது, அவங்க சவாரியெல்லாம் போவாங்க. அப்புறம் சுமோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேன் டிரைவரா மாறினாங்க. அப்புறம் வேன் வந்தாச்சுன்னா ஒரு 5-6 வருஷம் வேன் டிரைவரா இருந்தாங்க. அப்புறம் அது வேண்டாம், அந்த லாக்டவுன் வந்தோடனே ஸ்கூல் எல்லாம் க்ளோஸ் ஆச்சு பார்த்தீங்களா. அப்போ அந்த டைம்ல வேன் வந்து பெரிய அளவில் போகலை, ஏன்னா ஸ்கூல் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் லோட் ஆட்டோ எடுத்தோம். அதை வச்சு தான் இவ்வளோ வருஷம் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நாகர்கோவிலுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் பிள்ளைகளை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், இங்கேருந்து அங்கே சவாரிக்குன்னு சொல்லிட்டு போக முடியாது அப்படின்னு நிறைய இஷ்யூஸ் இருந்தனால அவங்க வந்து சரி அப்போ வேற ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தாங்க. அப்படி யோசிச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ண தொழில் தான் இந்த நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்க ஆன்லைன் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை வந்து தொடங்கினது என் வீட்டுக்காரங்க. நான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக கூட நிற்கிறேன். மற்றபடி இந்த ஐடியா எல்லாமே அவங்களோடது தான். அதனால இதுக்கு முன்னாடி அவங்க டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக கூட நிற்கிறேன். அவ்வளோதான். Thank you.